என்னங்க, நம்ம முத்து வந்துட்டான்.
அடேங்க அப்பா, இந்த ஊர்ல எல்லாமே பெரிய பெரிய கட்டடம்டா. டுவி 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 டுவி.
இவர்தான் உங்க பிள்ளையா?
இல்லைங்க, இது இவளோட தம்பி. நான் செஞ்ச பாவம் வரதட்சணையும் கொடுக்காம இதையும் என் தலையில கட்டிட்டாங்க.
என்னங்க, என் தம்பிய பத்தி விமர்சனம் பண்ணாம உங்களால இருக்க முடியாதா?
ஏய், வாய மூடுறி. வீட்டுக்கார்ட்ட உண்மையை சொல்லலைன்னா இவன் சம்பாதிச்சுதான் நமக்கு சோறு போடுறேன்னு சொன்னாலும் சொல்லிடுவான்.
ஹலோ சிஸ்டர், ஒவ்வொரு தடவை நான் வீட்டை விட்டு போறேன் போறேன்னு சொன்னேன். நீ தான் சென்டிமெண்ட்ல வேண்டாம் வேண்டாம்னு என்ன தடுத்துட்ட.
நானும் ஒவ்வொரு தடவையும் வீட்டை விட்டு போய் தொலை போய் தொலைன்னு தான் சொல்றேன். நீ தான் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற.
ஆல்ரைட், இப்ப போறேன்.
ஏய், இந்த பக்கம் இல்லடா, அந்த பக்கம்.
அவன் எவ்வளவு பொறுப்பா எல்லா சாமான்களையும் கொண்டு வந்திருக்கான். அவனை பாராட்டுறதை விட்டுட்டு கரிச்சு கொட்டுறீங்களே.
ஏய், இவன் திங்கிற தண்டை சோத்துக்கு இது கூட செய்யலன்னா அப்புறம் என்ன இருக்கு?
சரி சரி, இந்த ஜாமான்களை எல்லாம் இறக்கிறதுக்கு ஆளுகளுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்கல்ல?
தண்டை சோறு ரெண்டு நாளானும் பரவாயில்ல, நீயே ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வந்து உருப்படியா உள்ள கொண்டு வந்து சேரு. ஏய், நீ வாடி.
ஐயோ, ஒட்டி நிக்கிற ஓட்ட பல்ல யாரு? கொப்பனா?
இல்ல, என் புருஷன்.
இவர் இப்படி, உங்க மகன் இப்படி
வந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இவர் எந்த வேலைக்கும் முயற்சி செய்ய மாட்டாரு. என் மகன் மூணு நாளைக்கு மேல எந்த வேலையும் தங்க மாட்டாரு. அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இப்ப புதுசா சேர்ந்திருக்கிற இந்த வேலையில நாலாவது நாளா போயிட்டு இருக்கிறாரு.
எங்க?
ஒரு ஹோட்டல்ல ராஜா மாதிரி அவனை வச்சிருக்காங்க.
Good morning sir, welcome. Hello.
Come on darling. யோ, வெளியே வெளியே.
ஏயா, முந்தா நேத்து ஒரு பொண்ணோட வந்த, நேத்து ஒரு பொண்ணோட வந்த, இன்னைக்கு வேற ஒரு பொண்ணா? கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
படுபாவி, பொண்டாட்டி கிட்டே மாட்டி விட்டானே.
வீட்டுக்கு வராத.
Darling, darling, Anandavalli, Anandavalli, please. நேத்து முந்தா நேத்து தள்ளிக்கிட்டு வந்தவகிட்ட போட்டு கொடுத்திருந்தால பரவாயில்லடா, கட்டின பொண்டாட்டிக்கிட்டே போட்டு கொடுத்துட்டியே, குடும்பத்தையே பிரிச்சுட்டியே. Manager, where is the manager? Manager
Sir, அண்ணன் கூப்பிடுறாரு sir.
Yes, what can I do for you? This man, after all a door man.
விடுமா விடு. நீ என்ன சொல்ல போற, அவர் என்ன செய்ய போறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆக மொத்த வேலை எங்களுக்கு புடுங்கிட்டு போயிருச்சு. எதுக்கு தோண தோணன்னு பேசிக்கிட்டு பொத்திக்க. மூணு நாள் வேலை பார்த்திருக்க, தொப்பி உங்களுக்கு, சம்பள பாக்கிக்கு Dress எங்களுக்கு. வரட்டுமா?
அம்மா
அட பாவி,
அடங்கொன்னியா மாப்ளே, ஹெட் மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் பாக்கணும் பாக்கணும்னு துடியா துடிச்சிட்டு இருந்தீங்களே இவர் புள்ளைய, அது இவர்தான். வந்து நல்லா பாருங்க.
என்னடாச்சு இந்த வேலை?
அது வந்துப்பா, ஒருத்தன் பொண்டாட்டி விட்டு போட்டு வேற வேற பொம்பளைகளை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருந்தானா. மூணாவது நாள் பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்தான். நான் அதுவும் பலான கேஸ்ன்னு நினைச்சிட்டு அவனோட சண்டை போட்டேன். வேலையில இருந்து நம்மள கழட்டி விட்டாங்கப்பா.
யார் எப்படி போனா உனக்கு என்னடா? ஏன்டா எனக்கு பிள்ளையா பிறந்து என் பிராணனை வாங்குற?
என்னங்க இது தெருவு, உங்க கச்சேரி வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க.
சுமாரடி, இவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? எந்த வேலையில இவன் ஒழுங்கா இருந்திருக்கிறான்? எத்தனை பேர் கையில கால்ல விழுந்து இந்த வேலையை இவனுக்கு வாங்கி கொடுத்தேன். அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம வேலையை விட்டு வந்து நிக்கிறான்.
ஆமா, பெரிய சூப்பரண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. ஆனா அது ஒண்ணும் இல்லைங்க. ஹோட்டலுக்கு முன்னால அங்க இங்க பெராக் பார்த்துட்டு நிப்பான். எவனாவது கார்ல வந்து கப்புன்னு இறங்குனா ஓடி போய் கதவை திறந்து விட்டான்னா ஒரு எட்டனா தர்மம் பண்ணுவான். அதை வாங்கி அவன் கார்ல சொருகிக்குவான். ஏயா சம்பளத்துக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட வந்திருக்கான்னா அது என்ன உத்தியோகம்னு பாருங்க. சுருக்கமா சொல்ல போனா அது குர்கா சார். சார் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா சார் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் சார்.
நீங்க மட்டும் காப்பி அடிச்ச பையனை பிடிக்கலாம், ம் நாங்க தள்ளிட்டு வந்தவனை பிடிக்க கூடாதாக்கும்.
காப்பி அடிக்கிறவனை பிடிக்கிறதாண்டா ஏன் வேலை? தள்ளிட்டு வரவங்களை பிடிக்கிறது உன் வேலை இல்ல, அது போலீஸ் வேலை. உனக்கெல்லாம் உங்க அப்பன் குத்துக்கலாட்டம் இருக்கிறான். வேலையை விட்டுட்டு வந்தா சாப்பாடு போடுவாங்கிற நம்பிக்கை. மூஞ்சிய பாரு மூஞ்சிய, சோம்பேறி சோம்பேறி.
வாங்க நீங்க உள்ள போய் பேசலாம். வாங்க நீங்க வாங்க. ஒன்ற
மாப்ள கம் the side. மாப்ள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறதானே. சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
எங்க நீ இந்த வேலையிலேயே நிரந்தரமா இருந்துருவோ நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்கு?
கம்பெனிக்கு தான் எத்தனை நாளைக்கு தான் நான் ஒண்டிய வேலை இருந்தேன். பழனிசாமி இங்க வா. இந்த ஊர்ல கல்யாணமானது முன்னூத்தி இருபத்தி நாலு, ஆகாது நூத்தி இருபத்தி நாலு, அறப்பாவாடை முப்பத்தி நாலு, முழுப்பாவாடை இருபத்தி நாலு, ஜட்டியோட பத்தொன்பது, ஜட்டி இல்லாம பத்து. அப்புறம் ஓட்ட ஓடசுல ஐயம்பித்தால கிழவனுக்கு வாக்கப்பட்டது, வண்டி ஓடுனது ஓடாது, இப்படி ஒரு முப்பத்தி நாலு. ஆக மொத்தம் இந்த ஊர் பெண்களோட புள்ளி விவரம் இதுதான்.
நீங்க எனக்கு மாமா மாதிரியே பேசுறீங்க.
மாமா மாதிரி தான் பேசுறேன்.
ஐயோ, எனக்கு தாய் மாமா மாதிரி பேசுறீங்க.
மாப்பிளே, அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா. பக்கத்திலேயே ஒரு ஓட்டப்பள்ளம் வருவானே.
ரூமுக்குள்ள பூத்தி பூத்தி வச்சா வெளியே வந்து வேடிக்கை பார்க்கறது.
யாருங்க சிஸ்டர்?
மாப்பிள ஒப்பர் ஹவுஸ் பார்ட்டி ரொம்ப லொல்லு பண்றான்ப்பா. மச்சோ, இந்த டக்காட்டி வேலையெல்லாம் நம்ம கட்டி வச்சுக்காத.
மேல வந்து தண்ணி ஊத்துறேன்.
மேல வர்றானா? மணி அடிச்சா இந்த ஸ்கூலுக்கு போக வேண்டியதானே? நமக்கே ஏன் தொல்லை கொடுக்குறான்?
இந்த வர்றேன்டா.
லுங்கி யாராவது கிடக்குது மாப்பிள.
யார் நீ?
உங்க வீட்டு ஃப்ரண்ட் போர்ஷன்ல குடியிருக்கிற மாஸ்டரோட மவன்.
ஓஹோ, தண்ட சோறுன்னு சொன்னாங்களே, அது நீங்க தானா?
அது எங்க மாமன். அவங்கதான் கற்பகமா.
என் பேரு உங்களுக்கு எப்படி?
என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கும் போது உங்களை பத்தி நான் எப்படிங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறது? ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எங்க வேலை செய்யறீங்க?
யோ, இன்டர்வியூ எடுக்கிற இடமா இது? போயா வெளியே, கெட் அவுட்.
உள்ள நீங்க இருக்கும்போது நான் எப்படிங்க வெளியே போறது?
என்னது?
இல்ல, பாக்குறவங்க சந்தேகப்படுவாங்களா, அதுக்காகத்தான்.
நீங்க இப்ப வெளியே போப் போறீங்களா இல்லையா? போங்க வெளியே.
அழகியின் அப்பன். Good morning sir. வணக்கம்.
என் மகள்ல குளிக்க போனா இவ எப்படி உள்ள? கற்பகம்
என்னப்பா?
அன்பே வா, அன்பே வா வா வா. எங்கிட்ட மோதிட்டியே நான் சூராதி சூரனடி, ஏன் நெஞ்சு மேல இடிச்சிட்டியே நான் ராஜாதி ராஜனடி.
இது என்ன வடையா?
பின்ன தொடையா சாப்பிடு.
எதுக்கு மாமா அந்த ட்ரீட்டு?
இந்த ட்ரீட்டா பத்து வயசுல இருந்தே சைட் அடிக்க ஆரம்பிச்சேன். ஒருத்திக்குமே என்ன லவ் பண்ண கொடுத்து வைக்கல.
அப்படின்னு இப்ப உங்க வயசு என்ன?
Stop the wrong question.
Okay, proceed.
இருபத்தஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்த எனக்கு இந்த வெள்ளி விழா ஆண்டுல தான் ஒருத்தி கிடைச்சான். ஏன் அழக அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு உறிஞ்சு பூத்து குலுங்கி கும்பகோணம் ஆயிட்டான்.
ஓ, யார் மாமா அந்த மாமி?
மாமியா நீ ரொம்ப டக்கால்ட்டி பண்றப்பா.
மாமாவின் மனைவி எனக்கு மாமி தானே.
ஏன் அத்தையா இருந்தா ஏன் அக்காவா இருந்தா ஒத்துக்க மாட்டியா?
ம்,
நீ ரொம்ப லொல்லு பண்றப்பா.
மாப்ள அவ ஒரு நட நடந்து வந்தா பாரு, சும்மா அக்னி நட்சத்திரம் கார்த்திக் மாதிரி. ஆப்போசிட்ல நான் பிரபு மாதிரி போய் போத் டேஸ் ஆ டச்சுக்கு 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 ஆ டிச்சுக்கு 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 டிச்சுக்கு.
மாமா
மாப்ள
மாமா, நான் இன்னைக்கு பாத்ரூம் பொத்துக்கிட்டு விழுந்து ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன். ஆனா என்ன மாமா பண்றீங்க?
மாப்ள இந்த பாட்டையில நீச்சல் அடிச்சு தான் பாடணும்.
ஓ, அந்த பாட்டா?
ஆ வா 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 வா.
இடத்துக்கு வர பாருங்க.
பாத்ரூம் குள்ளையா நுழைஞ்ச? இரு.
யோ மாப்ள, குளிக்க போகும்போது நீ தலை சீவிட்டு ஸ்கூல் திறந்தாச்சு, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. போயா போயா, சும்மா வந்துடுறானுங்க கண்ணாடிக்கு முன்னால. டுவி டுவி ஏ டுவி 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 ஏ டுவி ஏ டுவி ஏ டுவி. ஐயோ அம்மா, யாரோ கல்ல விட்டு எறிஞ்சிட்டாங்க, யாரோ கல்ல விட்டு எறிஞ்சிட்டாங்க. ஐயோ அம்மா, டேய் யாரோ பிரேமானி வீட்டுக்குள்ள வந்து கல்ல விட்டு எறிஞ்ச பையா. டேய் டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னை. டேய், இந்த சக்காச்சி வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சாத.
டே டே டே, இப்ப பாத்ரூம் குள்ள போகாத. உங்க அப்பா ஷேவ் பண்ணி முடிச்சிட்டாரு, அவர் பள்ளிக்கூடம் போற நேரம் ஆச்சு. இந்த நேரத்துல நீ பாத்ரூம் குள்ள போனா அவர் கத்து கத்துன்னு கத்த போறாரு.
அட போமா, அவர் குளிச்சாலும் கத்துவாரு, குளிக்காட்டியும் கத்துவாரு. அழுக்கோட கத்து வாங்குறத விட சுத்தமா கத்து வாங்கிக்கிறேன்.
டேய் டேய் டேய், நான் சொல்றது கேளுடா, வேண்டாடா.
போமா. இதால்
துரை அதுக்குள்ள குளிக்க போயிட்டாரு.
மாட்டினா.
நான் வந்து அன்னைக்கு தெரியாதனமா உன் வீட்டு பாத்ரூம் குள்ள குளிச்சிட்டேன். நீ திட்டம் போட்டு இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க.
சத்தியமா இது ஒரு ஆக்சிடென்ட் தான்.
என்னோட கற்பு பறி போனது வெளியே தெரியாம இருக்கணும்னா நீயே தண்ணி ஊத்தி முதுகு தேய்ச்சி விடு.
ஏய்
அப்பன், எங்க அப்பன் தப்பிச்சிட்டப்பா.
பழனிசாமி, கதவை திறடா சீக்கிரம். டேய், பெரிய துரை இவரு, குளிச்சுட்டு ஆபீஸ் போறாரு.
ஐயோ, எங்க புடிச்சு எங்க ஏறுதுன்னு தெரியலையே.
உள்ள வந்த உதப்பேன். காலையிலேயே என்கிட்ட தகராறு பண்றதுன்னு ஆரம்பிச்சுட்டேன். சீக்கிரம் வாடா. டேய் பழனிசாமி.
ஐயோ, நம்ம பையன் தானே குளிக்க போனா, இந்த பொண்ணு எப்படி வெளியே வருது? என்னங்க என்னங்க, உள்ள நீங்க மட்டும் தானே இருக்கீங்க?
என்ன என்னடி கேள்வி கேக்குற?
அப்பா, என் புள்ள எங்க போயிட்டா?
ஏன் கதவை சாத்துன? நீ ஏன் கதவை சாத்துன?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், அதனாலதான் கதவை சாத்தினேன்.
இந்த வீட்டுல இருக்கிற நாம ரெண்டு பேரு கதவை திறந்து வச்சுக்கிட்டு சேஞ்ச் பண்ணலாமே. இது ஏது இதை தவிர அதுவும் கத்தலுக்கு கீழே. ஏன் சிரிக்கிற? எனக்கு மூது வந்துருச்சு. இப்பதான் நீ அழக ரசிக்க ஆரம்பிச்சிருக்கிற.
ஏய், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் குளிச்சுட்டு வந்ததுல இருந்து நீ பாத்ரூமே பாத்துட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஒரு ஆளை தேடுறேன், எங்க போனா எப்படி போனான்னு தெரியல.
கல்யாணி, கல்யாணி, என்னாச்சு உனக்கு?
நம்ம புள்ளைய போய் பாருங்களேன்.
ஏண்டே உன் புதவை இங்க காணா, உள்ளேயே காய வச்சுக்க அந்த பாதை. என் பொந்தாத்தி உடைய புதவை, அதுவும் பக்கத்து வைத்த மாதிரி இருந்து விழுகுது. யாது போத்து துப்பாங்க? குடும்பமேவா?
என்னது, எல்லாரும் வெளியில போகும்போது நம்மாள் உள்ள போறாளே, அப்படி என்ன உள்ள இவளுக்கு வேலை?
டேய், கக்கூஸ்கெல்லாம் தண்ணி ஊத்துனியா?
ஊத்தியாச்சுக்கா.
எடு தொடப்பத்த.
அடங்கொப்புரான சத்தியமா நீ டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே. என்னங்க பசங்க எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரமா உள்ள போய் என்னங்க பண்றீங்க?
கூட்டல் பெருக்கல்.
கூட்டல் பெருக்கல் கழித்தல்.
அதுல வெறும் கூட்டல் பெருக்கல் மட்டும்தான்.
ஓ, அந்த செக்ஷன் மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அதாவது கணக்கு டீச்சர்.
ஆமா.
பாடங்களை சரியா.
கோபம் என்ன வேண்டியது கோபம். இந்த கோபம் வேலையில இருக்கணும், தின்றதுல இருக்க கூடாது.
அட வாங்க சார், பள்ளிக்கூடம் போலாம், குழந்தை சரியாயிடும்.
குழந்தையா குழந்தை, இதுவா குழந்தை? ஏன் சார் இந்த தெருவுல யாராவது வேலை வெட்டி இல்லாம வீட்டுல இருக்காங்களா? என் வீட்டுல ரெண்டு இருக்குது, ஒண்ணு இந்தா இருக்குது, இன்னொன்னு எங்கடா?
அது மேல படுத்துட்டு இருக்குது. எந்திரிக்க சொன்னா ஒரே அடியா மத்தியானத்துக்கு மேல எந்திரிச்சுக்கிறேன்னு சொல்லிச்சு.
பெரிய மைசூர் மகாராஜா பேரன் நினைப்பா உங்களுக்கு? கர்ம கர்ம. வாங்க சார் நீங்க.
வருத்தப்படாதப்பா, அப்பனுங்களே இப்படித்தான்.
மாப்பிள, உங்க அப்பா தெருவையே நாரடிச்சுட்டு போயிட்டாரா?
நல்லா தெளிவா உங்களையும் சேர்த்தா.
நமக்கு தான் வழக்கம் போல நடக்கிறதாச்சா.
படவா ராஸ்கல், ஏன்டா ஸ்கூலுக்கு போல?
வயித்து வலிப்பா.
பொய் சொல்ற? டேய், இந்த வயசுலயே பொய் சொல்லி ஆட்டம் போட்டா எதிர் வீட்டுல இருக்க ரெண்டு தெண்டச்சோறு அது மாதிரி நீ ஆயிடுவ.
மாப்பிள, வீட்டுக்கு வீடு விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்க ஒப்பன் திட்டிட்டு போயிருக்கான். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது?
நாளையில இருந்து ஏ டூவி, ஏ டூவி டக்கா டூவி, ஏ டக்கா டக்கா டூவி.
அந்த பவுடர் எடுறா. ம், அந்த பினாயில எடுடா சீக்கிரம். ஒரு பக்கெட் தண்ணி ஊத்து.
ஏய், தண்ணி இங்க இல்லடி.
நீங்களா?
நீங்களேனா நாங்க என்ன ஐம்பது பேரோட வந்திருக்கோம்? நான் ஒருத்தன் தாண்டி வந்திருக்கேன். கூட்டல்னு சொன்னேன் நம்புனேன், பெருக்கல்னு சொன்னேன் நம்புனேன். ஆனா இந்த கூட்டல் பெருக்கல்னு தெரியாம போச்சேடி. கக்கூஸ் கழுவுறதுக்கு என்னமோ கலெக்டர் பேத்தி மாதிரி கையில் ஒரு பேக்கு, ஒரு கொடை, கொடைக்குள்ள ஒரு மண்டை, மண்டை மேல ஒரு கொண்டை, கொண்டை மேல கொஞ்சம் பூவு, காதுல ஒரு தொங்கட்டான். இனிமே இந்த கொண்டை மண்டையோட தெரு பக்கம் வா, உன்னை பினாயில் ஊத்தி கொளுத்தி விட்டுறேன். பையன் யாரு, உன் மகனா? முதல்ல செவரு தாண்டி வந்துட்டா, நீ கேட்டு வெளியே வந்திருக்கிற. ஒரே புடவைய தூக்கி தூக்கி கட்டிட்டு என்ன டக்கால்ட்டி வேலை பண்ணிட்டியாடி. வா, உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு. ஓநாய்க்கு பிறந்த முட்டை.
என்னங்க
மாமா என்ன பண்றீங்க?
யோ, இந்த மாமா குமார்லாம் வீட்டுல வச்சுக்க. இப்ப நான் பிஏ பிஏ அவர்களேன்னு கூப்பிடு.
ஆ பியா இருக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கணும்.
யோ, கொடுத்தாயே ஆகணும். அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க வர்றீங்க, அப்புறம் ஓடி போயிருவீங்க. நாங்க பர்மனண்டா இருக்கிறவங்க. ஏ கொடுத்தா என்னப்பா, கொடுங்கப்பா.
சரி, நீங்க எனக்கு பியாவா இருக்கலாம். ஆனா அதுக்காக எட்டு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறது, நாலு மணிக்கு ஸ்கூல் உடையில அங்க போய் ரெண்டு சைட் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது தெரியுமா?
Leave it, once upon a time. அது கடந்த கால வாழ்க்கை. இப்போ நாட்டை காப்பாத்துற பொறுப்பு நம்ம கைக்கு வந்துருச்சுல்ல, அதனால நான் கொள்கையை பரப்ப போறேன்.
என்ன கொள்கை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
புருஷ், படிச்சவன் வந்தா புல் வணக்கம், படிக்காதவன் வந்தா ஆஃப் வணக்கம், அப்புறம் குவார்டர் மைனஸ் இப்படி போயிடணும்.
எப்படி?
எவனாவது ரெக்கமெண்டேஷனுக்கு வந்தான்னு வையே, அப்போ வணக்கம் வணக்கம் என்ன வேணும் வருவானா அவன் ரெக்கமெண்டேஷனுக்கு. பொம்பளை ஒருத்தி நம்ம தொகுதியில கண்ணுக்கு லட்சணமா வந்துட்டான்னு வையே, அதுக்கு ஸ்பெஷல் வணக்கம். வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க இப்படி சொல்லணும். இன்னும் பல டைப் இருக்கு மாப்ள. டான்ஸ்ல கூட இந்த மாதிரி ட்ரைனிங் கிடையாது, இப்படிப்பட்ட போசஸ் கிடையாது. இது சொல்ல மறந்துட்டேன் மாப்ள, உன்னை தேடி முக்கியமான ஒரு ஆள் வந்திருக்கு, போய் பாரு.
யாரு? அட நம்ம பாத்ரூம். ஏய் என்னது பாட்டு பாடி ஆட்டம் எல்லாம் போட்ட திடீர்னு இப்படி சென்டிமெண்ட் ஆயிட்ட? பாரு, நான் வெளியே வர்றதுக்கு காரணமே நீங்க தானே. அழாத. இது சோகத்துல கட்டி பிடிச்ச மாதிரி தெரியல, மோகத்துல கட்டி பிடிச்ச மாதிரி தெரியுது. கையெடு, இது வீடுல கையெடுங்கிற. பாரு.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனதை.
நான் தான் உங்க கூட்டல் பெருக்கல் வந்திருக்கேன்.
ஓ, என் கூட்டல் பெருக்கல்.
எஸ்.
ஓ, இப்ப நீ அந்த ரேஞ்சுக்கு போயிட்டியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பல திட்டங்கள் போடலாம்னு சொன்னியே, அந்த திட்டமெல்லாம் இப்ப நிறைவேற போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா கவர்மெண்ட் கக்கூசும் உனக்கு தான் கான்ட்ராக்ட்.
அப்படியா?
போய் கழுவிக்கோ.
ரொம்ப சந்தோஷங்க.
ஓ அம்மா,
அப்படியே எம்எல்ஏ கிட்ட சொல்லி என் புருஷனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க.
புருஷனா? யார் அவன்?
நான் தான் வாத்தியாரா. வணக்கம்.
நீதான் இவளுக்கு புருஷனா?
ஆமா தலைவா.
தலைவாவா? ஏண்டி, என்ன தில்லு என்ன லொள்ளு இருந்தா இவனுக்கு நீ ஏங்கிட்டே வேலை கேப்ப? என்னடி ஆள் ஆளுக்கு வெறுப்பு ஏத்துறீங்க? இந்த பார், ஒண்ணு ஒன்றரை ஒன்னே முக்கால் சொல்றதுக்குள்ள இவனை இங்க இருந்து கூட்டிட்டு ஓடிரு. இல்ல உங்க ரெண்டு பேரையும் மலையில இருந்து உருட்டி விட்டுருவேன். ஒண்ணு ஒன்றரை அடி உங்க ஒன்னே முக்கால். ஏண்டி இனிமே இந்த பக்கம் வந்தீங்க உழவு கூட்ட கலைச்சு விட்டுட்டு ஆள் ஆளுக்கு கொட்டை வச்சிருவேன். ஓடி போயிருங்க நாய்களா.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம், கொண்ட பின்னே பிரிவை சொல்லி வந்தது பாவம், வெறும் கூடாத பூமியில் இன்னும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம். பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.